ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு வந்து 23/4/2024 சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமிக்கு என்னென்னலாம் வீட்டுக்கு வாங்கினா நல்லதுங்கிறத சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 23 நாளைக்கு வந்து சித்ரா பௌர்ணமிங்கிறனால நம்ம முதல்ல வீட்டுக்கு வந்து கல்லுப்பு வாங்கணும். கல்லுப்பு வாங்குறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நமக்கு வீட்டுக்கு கல்லுப்பு வாங்கணும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வாங்கணும். வீட்டுக்கு மஞ்சத்தூள் வாங்கினாலும் அவ்வளோ நல்லது, வீட்டுக்கு ரொம்ப நல்லது. மஞ்சத்தூள் வாங்கணும். முடிஞ்சால் நாளைக்கு வந்து தேவையானது அரிசி வாங்கிக்கணும். நம்ம வீட்டுக்கு சமைக்கும் போதெல்லாம் எந்த எந்த அரிசினாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசி கூட வாங்குங்க. வீட்டுக்கு நாளைக்கு வந்து பச்சரிசி அரிசி வாங்கி வச்சா அவ்வளோ நல்லது. சமைக்க வாங்குற அரிசியை நாளைக்கு வாங்குங்க, அவ்வளோ நல்லது. வீடு குடும்பத்தில் வந்து செழிப்பு, செல்வ வளம் எல்லாமே கிடைக்கும். நாளைக்கு வந்து கல்லுப்பு மட்டும் மறக்காமல் வாங்குங்க. கல்லுப்பு வாங்கி நாளைக்கு கல்லுப்பு வச்சு சாமி கும்பிட்டுட்டு உப்பு பாத்திரத்தில் நாளைக்கு உப்பு கொட்டிக்கோங்க. கல்லுப்பு, மஞ்சத்தூள், அரிசி, நம்ம தங்கம் நகை எல்லாமே வாங்கலாம் தான். நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்லைன்னா கல்லுப்பு, மஞ்சளும் அரிசியும் வாங்கி பாருங்கள். அடுத்த வருஷம் நீங்கள் செல்வ செழிப்போடு நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு செல்வ செழிப்பு, நகை, பணம் எல்லாமே சேரும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மஞ்சத்தூள் மஞ்சத்தூளாக வாங்கினாலும் சரி, நம்ம விரலி மஞ்சள் வாங்கினாலும் சரி, எந்த மஞ்சள்னாலும் மஞ்சள் பொடி வாங்கி வைக்கிறது அவ்வளோ நல்லது. பகவானுக்கு உகந்தது. நாளைக்கு கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இதை வாங்குங்க. மஞ்சத்தூள் வாங்குங்க, உப்பு வாங்குங்க, அரிசி வாங்குங்க. நாளைக்கு சமைக்கிறதுக்கு தேவையான அரிசி, உப்பு, மஞ்சத்தூள், அரிசி, இந்த மூணு வாங்குங்க. இந்த மூணு வாங்கினீங்கன்னா செல்வ செழிப்பு எல்லாமே வரும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீடியோக்காக சொல்லலை, உண்மையிலேயே சொல்கிறேன். ரொம்ப நல்லது. சித்ரா பௌர்ணமிங்கிறால் நிறைஞ்ச நாள், அதுக்காக கண்டிப்பாக வாங்குங்க. வாங்கி வச்சு உப்பு கண்டிப்பாக வச்சு சாமி கும்பிடுங்க. நீங்கள் என்ன நினச்சி வேண்டி நடக்குதோ அது கண்டிப்பாக நடக்கும். செல்வ செழிப்பு அதிகமாகும். வீட்டில் பணம் பற்றாக்குறை இருக்காது, கடன் இருக்காது. உப்பும் அரிசி மஞ்சள் அவ்வளோ அவ்வளோ மங்களகரமான பொருள். அதனால் இந்த பொருளை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கி வச்சு நாளைக்கு சாமி கும்பிடுங்க. கடவுள் வேண்டியதை வரத்தை கொடுப்பாரு. நானும் உங்களுக்கு சேர்த்து ப்ரே பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இதை வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.